வாரும் பரிசுத்த ஆவியரே, எங்கள் நெஞ்சிலே உமது அன்பின் தீயை மூட்டியருளும். பற்பல மொழிகள் பேசும் பல நாட்டினரை ஒரே விசுவாச ஒருமைக்குள்ளாய் கூட்டி சேர்த்திருக்கிற தேவரீர், உம்முடைய வசனத்தின் மூலம் எங்களோடு கூட நீர் பேசும். உம்முடைய வசனமே சத்தியம் சுவாமி. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, திரித்துவ பண்டிகைக்கு பின் வரக்கூடிய முதல் ஞாயிறு, இந்த ஞாயிறு ஆராதனையிலே நாம் சிந்திக்கும்படி கொடுக்கப்பட்டிருக்கிற பிரசங்க வாக்கியம் அது யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி ஒன்பது துவங்கி நாற்பத்தி ஏழு முடிய. யோவான் ஐந்து முப்பத்தி ஏழாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் எல்லாருமே எடுத்து அதை நாம் இணைந்து வாசிப்போம். யோவான் ஐந்து முப்பத்தி ஏழு. என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலும் அவர் சத்தத்தை கேட்டதில்லை, அவர் ரூபத்தை கண்டதும் இல்லை. அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசாதபடியால் அவருடைய வசனம் உங்களில் தரித்திருக்கிறதும் இல்லை. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களும் அவைகளே. அப்படி இருந்தும் உங்களுக்குள் ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. நான் மனுஷரால் மகிமையை ஏற்றுக்கொள்வதில்லை. உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன். நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள். தேவனாலே மாத்திரம் வருகிற மகிமையை தேடாமல் ஒருவரை ஒருவர் மகிமையை ஏற்றுக்கொள்கிற நீங்கள் எப்படி விசுவாசிப்பீர்கள்? பிதாவினிடத்தில் நான் உங்கள் மேல் குற்றம் சாட்டுவேன் என்று நினையாதிருங்கள். நீங்கள் நம்புகிற மோசையே உங்கள் மேல் குற்றம் சாட்டுவார். நீங்கள் மோசையை விசுவாசிப்பீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள். அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. அவன் எழுதின வாக்கியங்களை நீங்கள் விசுவாசியாமல் இருந்தால் நான் சொல்லுகிற வசனங்களையும் எப்படி விசுவாசிப்பீர்கள்? திரித்துவ பண்டிகை காலம். இந்த காலத்தை பண்டிகை இல்லாத காலம் என்று சொல்றாங்க. வருகையின் காலங்கள் துவங்கி கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை, கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பண்டிகை, பரிசுத்த ஆவியின் பண்டிகை, சென்ற வாரம் திருத்துவ பண்டிகை. பண்டிகை காலங்கள் நிறைவுற்று இனிமேல் வருகையின் காலம் வரைக்கும் திருமறை சார்ந்த பண்டிகையே இல்லாத காலம். சியோன் தோத்திர பண்டிகை ஜூலை ஒன்பதில் வரும், அக்டோபர் முப்பத்தி ஒன்றிலே சீர்திருத்த பண்டிகை வரும். இவைகள் மிஷனரி உழைப்பு வரலாற்று பின்னணியில் எழுந்த பண்டிகைகள். திருமறை சார்ந்த கிறிஸ்துவை மையப்படுத்திய பண்டிகைகள் திருத்துவ பண்டிகையோடு நிறைவுற்று இது பண்டிகை இல்லா காலங்கள் என்று நம்முடைய பெரியார்கள் இந்த காலத்தை வகுத்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, அவருடைய வழிநடத்தல் நமக்கு உண்டு. இந்த திருத்துவ காலம் முழுசும் நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கை என்னன்னா என்ன, த கிறிஸ்டின் லைஃப். இதை குறித்து தான் திருத்துவ பண்டிகை காலம் இனிமேல் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக திருத்துவ பண்டிகைக்கு பின் வருகிற முதல் ஞாயிறிலிருந்து ஐந்தாம் ஞாயிறு வரைக்கும் என்ன நம்ம சிந்திக்கப்படுகிறோம்னா, த கால் ஆஃப் காட், கர்த்தர் நம்மை அழைக்கிறவர் என்பதை குறித்து நாம சிந்திக்க இருக்கிறோம். அதிலும் சிறப்பாக இன்னைக்கு இந்த முதல் வாரத்தோட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த தலைப்பு என்னன்னா, ரெண்டு வழிகள், இரு வழிகள், டு டெத் டு லிவ். அதாவது ஆண்டவர் நமக்கு வாழ்வு தருகிறார், ஜீவன் தருகிறார். இன்னொன்று மரணத்துக்கு ஏதுவான வழியை பிசாசு நமக்கு உண்டாக்குகின்றான் என்று தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மைய பொருள் என்னன்னா, ஞானப்பாடல் புத்தகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா, உன் ஆத்துமா சாக அல்ல வாழவே உன்னை ஆண்டவர் அழைக்கிறார். உன் ஆத்துமா சாக அல்ல வாழவே உன்னை ஆண்டவர் அழைக்கிறார் என்ற குறிப்பு அங்கு இந்த திருத்துவ பண்டிகைக்கு முதல் ஞாயிறிலே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவர், அற்புத அடையாளங்களை செய்தவர், அது எல்லாருக்குமே தெரியும். இந்த யோவான் சுவிசேஷத்துடைய ஐந்தாம் அதிகாரத்துல முதல் வசனத்துல வாசித்து பார்க்கிற போது, பெதஸ்தா குளத்துல அநேக ஆண்டுகளாய் பலகீனமாய் இருந்த ஒரு மகனை ஆண்டவரே தன்னார்வமா சந்தித்து, அப்பா நீ குணமடைய விரும்புகிறாயான்னு கேட்டு அவனை குணப்படுத்துகிற நிகழ்வு அங்கு இடம்பெற்றிருக்கிறது நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட அநேக அற்புதங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்தும் அவரை குறிப்பாக அந்த சமய தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய எல்லா அற்புத அடையாளங்களையும் அவர்கள் விமர்சித்தார்கள். அவருடைய ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் அவங்களுக்கு இல்லை.
அவங்க எல்லா நிலைகளிலும் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராய் செயல்பட்டாங்க. இங்க வாசிக்க கேட்ட பகுதியில ஐந்து காரியங்கள் அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய மனநிலை என்ன என்பதை நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்து காட்டுகின்றார். ஃபைவ் நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்ல முடியும். அவங்களுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கிறது என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லி, இந்த சுபாவங்கள் நமக்கு இருக்கக்கூடாது, அப்படி இருந்தா நாம் மரணத்துக்கு நேரா போவோம், அந்த சுபாவங்கள் நமக்கு இல்லைன்னா நமக்கு வாழ்வு உண்டாக ஆண்டவர் நம்மை உயர்த்துவார் என்பதுதான் இன்றைக்கு மைய செய்தியாய் நமக்கு சொல்லப்படுகிறது. அப்படி என்னதான் அவங்க மனநிலையில இருந்தாங்க? முதல் காரியம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு நாற்பதாம் வசனத்துல, இயேசு கிறிஸ்துவிடம் வர மனம் இல்லாதவர்களா அவங்க இருந்தாங்க. யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல நாற்பதாம் வசனத்துல பார்க்கிறோம். அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்துல வர உங்களுக்கு மனதில்லை. இயேசு கிறிஸ்துவிட்ட வருவதற்கு மனம் அற்றவர்களாய் அவர்கள் இருந்தார்கள். அவங்களுக்கு வேதாகமம் நல்லா தெரியும். ஐந்தாகமம் என்ற அந்த புத்தகத்தை தெளிவாய் கற்று அறிந்தவர்கள். அவங்க ஏன் அந்த வேதாகமத்தை படிக்கிறாங்க? மேசியாவை குறித்த சிந்தனைகள் இருக்கு, அவர் என்ன எப்படி வருவார், அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு கண்களுக்கு படாது. அவங்க அந்த வேதாகமத்தை எதற்கு வாசிக்கிறாங்கன்னு சொல்லி ரெண்டு அறிஞர்கள் அவங்க கருத்தை சொல்றாங்க. ஒருவர் சொல்லுகிறார், they read it not to search for God but to find arguments to support their own position. அவங்க எதற்கு அந்த வசனத்தை வாசிச்சு கடவுளை காண்பதற்கல்ல, அவங்க வி- விமர்சனம் பண்ணுவதற்காய், அதுல என்ன இருக்குங்கிறத அவங்க வாசித்து விமர்சித்து தங்களுடைய நிலையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு தான் அந்த வேதாகமத்தை வாசிக்கிறாங்கன்னு சொல்லி வில்லியம் பார்க்லே என்ற அறிஞர் குறிப்பிடுகின்றார். இன்னொருவர் மோரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் குறிப்பிடுகிறார், they read them and never penetrated into the great meaning to which they pointed. அந்த இடத்துல இருக்கக்கூடிய உண்மையான மீனிங்கை அவங்க புரிந்து கொள்வதே கிடையாது, அதை உள்ள போறதே கிடையாது, ஆழமா போய் வாசிக்கிறதே கிடையாது, மேலோட்டமா வாசிக்கிறவங்களா சிலர் இருந்தாங்கன்னு சொல்லி அந்த அறிஞர் சொல்லுகின்றார். ஆகவே அவங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ வர்றதுக்கு மனம் இல்லாம இருந்ததுனால தான் அந்த வசனங்களை வாசிக்கும் போது அவங்க ஆழமா வாசிக்கிறதுக்கு விரும்பவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு மனம் இல்லாதவர்களாய், அவரிடம் மன வருவதற்கு மனம் இல்லாதவர்களாய் இருந்தாங்க.
ஆனால் இயேசு சொல்கிறார், பிதா என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம்.
பரிசுத்த ஆவியானவர் உருவம் கொண்டு புறாவைப் போல அவர் மேல் இறங்கினார். வானத்திலிருந்து ஒரு சத்தமும் உண்டாகி, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
நேசகுமாரன், பிதா குமாரனை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். அதான் இயேசு இங்க சொல்லுகிறார். யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல நான் வாசிக்க கேட்ட பகுதியில முப்பத்தி ஏழாம் வசனத்தில் வாசித்த பகுதியில அவர் சொல்லுகிறார், நீங்கள் முப்பத்தி ஏழாம் வசனம், என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அவரே சாட்சி கொடுக்கிறார். பிதாவே சாட்சி கொடுக்கும் போது இவர்கள் ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதவர்களாய், இயேசுவிடம் வர மனம் இல்லாதவர்களாய் இருந்தாங்க. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள்.
நாம் மனுஷருடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டால் அதை பார்க்கிலும் தேவனுடைய சாட்சி அதிகமாய் இருக்கிறது. தேவன் தமது குமாரனை குறித்து கொடுத்த சாட்சி இதுவே. தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் அந்த சாட்சியை தனக்குள்ளே கொண்டிருக்கிறான். தேவனை விசுவாசியாததினாலே தேவன் தம்முடைய குமாரனை குறித்தும் கொடுத்த சாட்சியை விசுவாசியாததினால் அவரே பொய்யாக்குகிறார்.
ஆம், பிதா குமாரனை குறித்து சாட்சி கொடுத்திருக்கின்றார். அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வர மனம் இல்லாதவர்களா இருக்கிறாங்க. இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? வேதாகம வசனத்தை நம்ம வாசிக்கிறோமா? அந்த வாசிக்கிற போது அதில் இருக்கிற உள்ளான ஆழமான கருத்துக்களை நாம் உணர வேண்டும் என்று வாசிக்கிறோமா? அல்லது கதை புத்தகங்கள் வாசிப்பதை போல் அதை நாம் வாசிக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கிறது. சங்கீதக்காரன் ஒரு பாரத்தை அந்த குறிப்பா சொல்லுகிறார். எண்பத்தி ஓராம் சங்கீதம் பதினோராம் வசனம். சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினொன்று.
என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை.
என் ஜனமோ என் சத்தத்திற்கு செவி கொடுக்கல. நான் அவர்களை அழைக்கிறேன், நான் அவர்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், ஆனால் செவி கொடுக்கவில்லை என்று பாரத்தோடு கூட சங்கீதக்காரன் அங்கு பிதாவுடைய இந்த பாரத்தை குறிப்பிடுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனத்துல ஒரு குறிப்பு இருக்கிறது. மத்தேயு இருபத்தி ரெண்டு மூன்று.
அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்திற்கு வர சொல்லும்படி அவன் தன் ஊழியக்காரரை அனுப்பினான். அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள்.
வர மனதில்லாதிருந்தார்கள். ஆண்டவருடைய அழைப்பிற்கு, ஆண்டவர் நம்மை கூப்பிடும் போது ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறதுக்கு, ஆலயத்துக்கு வருவதற்கு நாம், நாம் ஒவ்வொரு நாளும் வாரத்துல அது ஆலயத்தை தேடி வருவதற்கு மனம் அற்றவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். நாங்கள் யாரண்டை போவோம்?
நித்திய ஜீவனுள்ள வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லி பக்தன் சொல்வது போல நாம் வாஞ்சையோடு இயேசு கிறிஸ்துவிடம் வருவதற்கு மனம் உள்ள மக்களாய், நம்மை அர்ப்பணிக்கிற மக்களாய் வாழ்வதற்கு ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த முதல் குறிப்பு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏன்னா அந்த சமய தலைவர்களும் அங்கிருந்தவர்களும் இயேசு கிறிஸ்துவிடம் வர மனம் இல்லாது இருந்தார்கள் என்று இயேசு கிறிஸ்துவே குறிப்பிடுகின்றார். இரண்டாவதாக அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, தேவ அன்பு அவர்கள் இடத்தில் இல்லை. நாற்பத்தி இரண்டாம் வசனத்தை ஆண்டவர் அதை நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். அஹ், யோவான்,
உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன்.
தேவ அன்பு உங்களிடத்தில் இல்லை என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இங்கே குறிப்பை நமக்கு சொல்ல விரும்புகின்றார். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்போதுமே ஆடம்பரமான வாழ்க்கை முறை. தன்னை உயர்த்திக் கொள்வதற்கு, தாங்கள் உயர்ந்த இடங்களில் இருக்கிறோம் என்பதை மற்றவர்கள் காண்பதற்காக அவங்களுடைய வாழ்க்கை முறை அமையுமாம். ஆமோஸ் தீர்க்கதரிசி ஒரு வசனத்தை தெளிவாய் சொல்லுகிறார். ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆமோஸ் ஆறு நான்கு.
தந்த கட்டில்களில் படுத்துக்கொண்டு, தங்கள் மஞ்சங்களின்மேல் சௌக்கியமாய்ச் சயனித்து, மந்தையிலுள்ள ஆட்டுக்குட்டிகளையும் மாட்டுத் தொழுவத்திலுள்ள கன்றுக்குட்டிகளையும் தின்று.
ஆமோஸ் வாசிச்சாங்க. ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, தந்த கட்டில்களிலே படுத்துக்கொண்டு தங்கள் மஞ்சளின் மேல் சௌக்கியமாய் சயனித்து மந்தையில் உள்ள ஆட்டுக்குட்டிகளையும் மாட்டுத் தொழுவத்தில் கன்றுக்குட்டிகளையும் அவர்கள் அடித்து சாப்பிட்றாங்க. அவங்க நல்லா சாப்பிடணும், நல்லா இருக்கணும், அதை அவர்கள் எப்போதும் தங்களை காத்துக்கொள்ள விரும்பினாங்களே ஒழிய மற்றவர்கள் மீது கரிசனை இல்லை. தேவ அன்பு இல்லைன்னா மற்றவர்கள் மீது அன்பு இருக்காது. இன்றைக்கு வாசிக்க கேட்ட சுவிசேஷ பகுதியில நாம பார்த்தோம், ஒரு பெரிய பணக்காரன் சம்பிரமமாய் வாழ்ந்து வந்தான். எல்லா வசதியும் அவனுக்கு இருந்துச்சு. உணவு நிறைய வகை வகையாய் சாப்பிட்டான். உடுப்பதற்கு அழகான பெரிய உயர்ந்த வஸ்திரங்களை அவன் உடுத்திருந்தான். ஆனால் லாசரு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் அவனுடைய வாசல் அருகே கிடந்தான் என்ற வார்த்தை அங்கு சொல்லப்படுகிறது. வாழ்ந்தான் என்பதல்ல, கிடந்தான். அவன் தன்னுடைய உடல் முழுவதும் பருக்கள், உண்பதற்கு உணவு கிடையாது. அந்த பணக்காரன் சாப்பிட்டுட்டு தூக்கி எறிகிற அந்த இலையிலிருந்து உண்ண உணவு தான் அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆனா ரெண்டு பேரும் மரித்தாங்க. லாசரு ஆபிரகாம் மடியிலே தேற்றப்படுகிறான். ஆனால் பணக்காரனோ கொடிய வேதனைப்படுகிறான். அதை நம்ம வாசித்தோம். இன்றைக்கு தேவ அன்பு இல்லாதவர்களாக, மற்றவர்கள் மீது இரக்கம் பாராட்டாம, கரிசனை இல்லாம வாழ்கிறார்கள் அந்த சமய தலைவர்கள் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாய் அவனுக்கு நமக்கு காண்பிக்கின்றவராக இருக்கின்றார். ஆகவே தேவ அன்பும் நம்மிடத்துல இல்லை, சக மனிதர்களை நேசிக்க வேண்டும் என்ற பண்பும் நமக்கு இல்லை.
நிருப பகுதியில் இன்னைக்கு வாசனம் ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரம் வசனங்கள் இருபது இருபத்தி ஒன்னு வாசிப்போம். ஒன்று யோவான் நான்கு.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம்.
மிக ஆசீர்வாதமாய் நாம் இருக்கணும்னா தேவனிடத்திலும் அன்பு கூற வேண்டும், சக மனிதனிடத்திலும் அன்பு கூற வேண்டும். நல்ல சமாரியன் உவமையில இயேசு கிறிஸ்து தெளிவாய் நமக்கு அதை காண்பித்தார். ஆசாரியனும் போறான், லேவியனும் போயிடுறான். ஆனா அங்க வந்த சமாரியனும் குற்றூராய் கிடந்த அந்த மனிதனுக்கு காயம் கட்டி அவனை சத்திரத்தான் கையில கொடுத்து என்ன செலவானாலும் நான் திருப்பி தருகிறேன் என்று சொல்லிவிட்டு போகிறான். அவன்தான் பிறன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அங்கு சொல்லுகின்றார். ஆகவே இரக்கம் செய்கிற மக்களாய், அன்பு பாராட்டுகிற மக்களாய் தேவாதி தேவனை நாம் எப்போதும் துதிக்கிற போது அவரிடத்திலும் நாம் அன்பு கூற வேண்டும், சக மனிதத்திலும் அன்பு கூற வேண்டும். இந்த பண்பு இவங்ககிட்ட இல்லை. அதனால்தான் ஆண்டவர் சொல்கிறார், முதல்ல இயேசு கிறிஸ்துட்ட வர மனம் இல்லாதவங்க, ரெண்டாவது தேவ அன்பு இல்லாதவர்கள், மூன்றாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவையும் அவர் சொல்லுகிற வசனத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவர் வசனம் சொல்லுவதை அந்த மக்கள், சமய தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா அந்த வேதாகமத்தை நல்லா அவங்க படிப்பாங்க, நல்லா அவங்களுக்கு தெரியும், ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். Religious leaders knew what Bible said. They knew teachings of the Bible, but failed to apply his words in their life. அவங்க படிச்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. அவங்க நடைமுறைப்படுத்த மாட்டாங்க, மற்றவங்களை நடைமுறைப்படுத்த சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க. அதுதான் அவங்களுடைய மனநிலை என்பதை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்துகிறவராக இருக்கிறார். மார்க்கு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனம். மார்க்கு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனம்.
இவன் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா? இவன் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள்.
இடறல் அடைந்தார்கள். அவர் பேசுறத கேட்கறதுக்கு அவங்க ஒப்பு கொடுக்கல. ஒரு தச்சன் மகன் அல்லவா, சகோதர சகோதரர் நம்மிடத்தில் இருக்கிறாங்களே என்று சொல்லி அவர்களை உயர்த்தி கொள்ள அவங்க பார்த்தாங்களே ஒழிய இயேசு கிறிஸ்துவுக்கு கனத்தை கொடுக்க விரும்பவில்லை, அவருடைய வார்த்தையை கேட்க விரும்பவில்லை என்பதை ஆண்டவர் நமக்கு இங்கே கற்றுக் கொடுக்கிறவராய் அதை நமக்கு உணர்த்தி காட்டுகிறவராய் இருக்கிறார். லூக்கா நான்காம் அதிகாரத்துல இருபத்தி எட்டிலிருந்து முப்பது வசனங்கள் சொல்லுகிறது. லூக்கா நான்கு இருபத்தி எட்டிலிருந்து முப்பது.
ஜெப ஆலயத்திலிருந்த எல்லாரும் இவைகளைக் கேட்டபோது கோபமுண்டு.
எழுந்திருந்து அவரை ஊருக்குப் புறம்பே தள்ளி, தங்கள் ஊர் கட்டப்பட்டிருந்த செங்குத்தான மலையின் சிகரத்திலிருந்து அவரைத் தலைகீழாய்த் தள்ளிவிடும்படிக்கு அவ்விடத்திற்குக் கொண்டுபோனார்கள். அவரோ அவர்கள் நடுவினின்று கடந்து போய்விட்டார்.
அவர் நடுவிலிருந்து கடந்து போயிட்டார். அந்த வசனங்களை கேட்ட பிறகு எச்சரிப்பின் வசனங்கள் வந்தபோது இயேசு கிறிஸ்துவ போய் தள்ளி விடும்படியாய் கொண்டு போனாங்க. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிற வசனம் ஒன்னொன்னும் ஒவ்வொருவரையும் அந்த செய்கிற தவறுகள் குத்தப்படும். அவங்க கர்த்தருக்கு விரோதமா என்னென்ன காரியங்களை செய்தாங்களோ அவங்க படம் பிடித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காண்பிப்பார். அப்ப அவரை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாய் அவங்க இருந்தாங்க. அதனால ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், வசனத்தையும் என்னையும் அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இங்கே மிக தெளிவாய் ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறவராய் இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் பிதாவிடம் ஒருவரும் போக முடியாது, நான் தான் வழி, நான் தான் சத்தியம் என்று சொல்லியும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஜீவன் இருக்கும் என்று அறிந்தும் என்னிடத்துல வர்றதுக்கு நீங்க மனம் இல்லை, உங்களிடத்துல தேவ அன்பும் இல்லை, நீங்க வசனத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. பலமுறை அவரை கொலை செய்வதற்கு அவர்கள் தேடினார்கள். ஆனால் தேவ திட்டம் நிறைவேறுவதற்காய் அவர் இறுதி வரையும் சிலுவையிலே தாமே தம்மை ஒப்புக் கொடுக்கும் வரைக்கும் அவர் இருந்தார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அந்த வசனங்களை வாசித்து தியானித்து அந்த வசனத்தின்படி செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு தருணத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு வாசிக்க கேட்ட முறை முறையா வாசிக்க கேட்ட சங்கீத பகுதியில இந்த இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. ஒன்னு ரெண்டு, சங்கீதம் ஒன்னு ரெண்டு.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய்.
பாக்கியவான். இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த வசனங்களை வாசிக்கிறது, தியானிக்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாய்ப்பு. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டியது அவசியம். இன்னைக்கு பழைய ஏற்பாடை வாசித்தோமே, ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்களை வாசிக்க வேண்டாம், நமக்கு தெரியும். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார், நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொன்னாரு, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்னு சொன்னாரு. ஆனா அங்க போற இடம் என்ன, அங்க யார் இருப்பா, அதெல்லாம் அவன் கேட்கல. அவன் கர்த்தருக்கு பிதாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனான், உயர்த்தப்பட்டான் என்பது நமக்கு தெரியும். ஆகவே இயேசு கிறிஸ்துவ அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதவர்களாக இருந்தாங்க. நீங்க நாங்க எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத யோசித்து பார்ப்போம். நான்காவதாக ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனால் மாத்திரம் வருகிற மகிமையை அவர்கள் தேடாதவர்களாய் இருந்தாங்க.
தங்களை புகழணும், நாங்க மேன்மைப்படணும்னு விரும்பினாங்க ஒழிய ஆண்டவரை அவர்கள் புகழவில்லை. ஆண்டவராலே மாத்திரம் வரும் மகிமையை அவர்கள் தேட விரும்பாதவர்களாய் இருந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல ஐந்து ஆறு ஏழு வசனங்களை வாசிப்போம்.
தங்கள்
ம-, மத்தேயு இருபத்தி மூன்று.
தங்கள் கிரியைகளையெல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரங்களை தொங்கல்களில் பெரிதாக்கி விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் ஜெப ஆலயங்களில் முதன்மையான ஆசனங்களையும் சந்தை வேளைகளில் வசனங்களையும் மனுஷரால் மகிமைப்படுத்தி அழைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
அவங்க என்ன விரும்புறாங்கன்னா, நாங்க பெரியவங்க, எங்களை எல்லாரும் புகழணும், அதுதான் அவங்களுடைய விருப்பம். வாசிக்க கேட்ட அந்த பகுதியில பார்க்கிறோம், தங்கள் கிரியைகள் எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வசனங்களை தொங்கலில் பெரிதாக்கி விருந்துகளில் தங்களுக்கு தான் முதன்மையான இடத்தை கொடுக்கணும்னு சொல்லி விரும்புறாங்க. ஜெப ஆலயங்களில தங்களுக்கு முதன்மையான இடம் சொல்லி அவங்க கேட்கிறாங்க. சந்தை வெளியில வந்தவர்களிலோ அவரை எல்லாரையும் இந்த மக்களை போற்ற வேணும்னு சொல்லி அவங்க விரும்புறாங்க. அப்படி அல்ல, தங்களை தாங்களே அவர்கள் புகழ்ச்சியாய் வைத்துக் கொள்வது நல்லது அல்ல என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராயிருக்கிறார். இன்னொரு ரபி சொல்றார், நாம் அதை சிந்தித்திருக்கின்றோம். வாரத்துல ரெண்டு நேரம் ரெண்டு தடவை நான் உபவாசிக்கிறேன், என்னுடைய தசம பாகத்துல எல்லாம் சம்பாத்தியத்தை எல்லாம் தசம பாகத்தை நான் செலுத்துகிறேன் சொல்லி பெருமை பாராட்டுகிறான் ஜெபத்துல. ஆனால் ஆயக்காரன் தாழ்த்துவதனாலே அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறான்னு சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இவர்கள் எல்லாருமே தங்களை புகழ வேண்டும் என்று நினைக்கிற கூட்டம் அது அல்ல. ஆண்டவருக்கு முன்பாக நாம் எல்லாரும் நம்மை தாழ்த்த வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ரெண்டு கொரிந்தியர்ல பத்தாம் அதிகாரத்துல பதினேழு பதினெட்டு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம்.
மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன்.
கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். தன்னைத்தானே அவன் நான் நல்லவன், நான் செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி நாம் சொல்லுவோமானால் அது ஆண்டவருக்கு விரோதமான ஒரு காரியம் என்பதை இங்கு ஆண்டவர் தெளிவுபட நமக்கு உணர்த்தி காட்டுகிறார். தேவன் தான் நம்ம உயர்த்தணும். நோவாவை ஆண்டவர் மிக ஆசீர்வாதமாய் மனிதனாய் குறிப்பிட்டார். நோவாவின் காலத்துல அவனை போல் உத்தமன் இல்லை என்பதை நாம் வாசிக்கின்றோம். ஏனோக்கு அவன் வாழ்ந்த காலத்துல உத்தமனாய் இருந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதே போல யோபு தன்னுடைய வாழ்க்கையில அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் கர்த்தருக்கு பயப்படனாய் இருக்கிறான் என்பதை ஆண்டவரே சொல்லுகின்றார். சாத்தான் கிட்ட சொல்லுகின்ற போது அவன் உத்தமமாய் இருக்கின்றான். மறுபடியும் சொல்றான், அவனை வேலி எடுத்து வச்சிருக்கீங்களே, அவன் அப்படித்தான் இருப்பான்னு. ஆனா அவனோட உயிரை மட்டும் நீ தொடாத, எல்லா காரியத்தையும் எனக்கு உனக்கு புறம்பாக நீ செய்தாலும் அவன் என்னை பற்றி கொண்டுதான் இருப்பான் என்பதை அங்கே ஆண்டவர் சொல்லுகிற போது இறுதி வரைக்கும் யோபு தன் எந்த காரியத்திலும் ஆண்டவரை விட்டுக் கொடுக்கவில்லை என்பதை அந்த யோபின் புத்தகத்தில நீங்களும் நானும் வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவரை இன்றைக்கும் நாம் புகழ வேண்டும், அவரை துதிக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அப்படி செஞ்சோம்னா அவர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அவரை நம்மை கனப்படுத்தினோம்னா நம்ம அவர் ஒவ்வொரு நாளும் உயர்த்துவார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனா சமய தலைவர்கள் அவங்களே தங்களை உயர்த்தி கொள்ள சித்தமாயிருந்தாங்க. அது தவறு என்பதை ஆண்டவர் சொல்கிறார். ஐந்தாவதாக ஒரு குறிப்பை ஆண்டவர் இங்கு சொல்லுகிற காரியம், மோசே குறிப்பிட்ட வசனங்களை அவர்கள் நம்பவில்லை. ஆபிரகாம், மோசே, யாக்கோபு இவங்க எல்லாரும் முற்பிதாக்கள். அந்த மக்களுக்கு அவங்க தான் உயர்ந்தவங்க. கடவுளை விட மோசே, கடவுளை விட ஆபிரகாம் தான் பெரிய ஒரு ஹீரோவாய் இருந்த காலம். ஒரு வசனத்துல ஆபிரகாமிலும் நீ பெரியவனோ என்று சொல்லி அந்த மக்கள் கேட்கிறாங்க. உனக்கு இன்னும் ஐம்பது வயது ஆகவில்லையே, ஆபிரகாமை கண்டாயோ என்று கேட்கிறாங்க. அப்படி கேட்கிற போது அவங்க இயேசு கிறிஸ்துவை விட ஆபிரகாம் ஒரு பெரியவராய், மோசே ஒரு பெரியவராய் நினைத்து கொண்டிருந்த காலம். அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார், அதை வச்சு மோசையே என்னை பத்தி எழுதியிருக்கிறான்ப்பா, அதை நீங்க உணரவில்லையா என்று சொல்லி அவர்களை கேட்கிறத இங்க நாம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வசனங்கள். அப்போஸ்தலர் மூன்று.
மோசே பிதாக்களை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார். அவர் உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. அந்த தீர்க்கதரிசியின் சொல் கேளாதவன் எவனோ அவன் ஜனத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கப்படுவான் என்றான். சாமுவேல் முதற்கொண்டு எத்தனை பேர் தீர்க்கதரிசனம் உரைத்தார்களோ அத்தனை பேரும் இந்த நாட்களை முன்னறிவித்தார்கள்.
முன் அறிவித்திருக்கிறார்கள். உபாகமம் பதினெட்டு பதினஞ்சுல சொல்லப்பட்ட வார்த்தையை இங்கு அப்போஸ்தலர் நடவடிக்கையில லூக்கா எடுத்தாள்கின்றார். சாமுவேல், ஏசாயா, எரேமியா, மீகா எல்லா தீர்க்கதரிசிகளும் இந்த மேசியாவை குறித்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து அவங்க சொல்லி இருக்கிறாங்க. மோசேயும் சொல்லி இருக்கின்றார். ஆனால் மோசே எழுதின காரியங்களை நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா மோசே, மோசே, மோசே என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்க. மோசே தான் பெரியவர் என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்க. ஆனால் மோசே என்னை பத்தி எழுதியிருக்கிறத நீங்க ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறீங்க. இது மாய்மாலத்தனம் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாய் அங்கே கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கின்றார். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது. லூக்கா இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு.
மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகளும் எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாவற்றிலும் தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்துக் காண்பித்தார்.
விவரித்து காண்பித்தார். பல நேரங்களில் சொல்லி இருக்கிறார், நான் இந்த உலகத்துல மீட்கும்படியாய் வந்த மனிதன், தெய்வமாய் அவர் முழு தெய்வமாய் முழு மனிதராய் வாழ்ந்தவர். திட்டமாய் அவருடைய பிறப்பு, அவருடைய பாடுகள், அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல் குறிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் அறியாமல் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கு தெளிவுபட அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு அன்பானவர்களே, இந்த ஐந்து காரியங்களை ஆண்டவர் நமக்கு முன்னிறுத்துகின்றார். இந்த ஐந்து காரியங்களை அந்த சமய தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளாதிருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவ வருவதற்கு அவங்க மனம் இல்லை, தேவ அன்பு அவங்கள்ட்ட இல்லை, இயேசுடைய வசனங்களை அவருடைய ஏற்றுக்கொள்வதற்கு விரும்பல. அவங்க இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறதுக்கு எந்த விதத்திலும் நாங்க தகுதி இல்லை என்று அவங்க சொல்றாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வசனத்தை மோசே எழுதியிருக்கிறத கேட்கல. ஆண்டவராலே வரும் மகிமையை மட்டும் அவங்க தேடாம தங்களை தாங்களே உயர்த்தி கொள்றாங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் அப்படி இருக்கிறோமா? இந்த ஐந்து காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து விட வேண்டும். அப்போ ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவர் நமக்கு மறுபடியும் நினைவுபடுத்துகிறார். அதை ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிப்பதற்கு ஆண்டவர் துணை வேண்டி இந்த வேதாகம வசனங்களை வாசிப்பது மாத்திரமல்ல, தியானிப்போம். அப்போது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அவருக்கு சாட்சியா இருப்போம். அவரை மட்டுமே கனப்படுத்துவோம். அவர் நம்மை உயர்த்துகிறவராக இருப்பார். நம்மை நாமே நாம் புகழ்ச்சியாய் நம்மை உயர்த்திக் கொள்ள முடியாது என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே, இந்த வசனங்களின் மூலமாய் கற்றுக் கொடுத்த சுபாவங்கள் என்னிடத்துல இருக்கக்கூடாது, என்னுடைய திருச்சபை மக்களிடத்துல இருக்கக்கூடாது. ஆகவே அவற்றை விட்டுவிடுவதற்கு எங்களுக்கு இரக்கம் செய்யுங்க என்று சொல்லி நாம் கேட்போமானால் ஆண்டவர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதித்து நம்மை, நம்முடைய குடும்பத்தை, சபையை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அப்படிப்பட்ட அனுபவத்தோடு நாம் வாழ ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஆமென்.